மீட்பரின் காலம் வந்துவிட்டது. காலங்கள் கடந்து செல்கின்றன. வாழ்க்கை பாதைகளிலும் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் வாழ்வின் அனுபவங்களோ நெஞ்சை விட்டு நீங்காத பசுமரத்தாணி போல் என்றும் நினைவலைகளை பதிவு செய்கின்றன. அவை ஒவ்வொன்றிலும் வாழ்வின் நோக்கங்கள் வெளிப்படுகின்றன. 2023 ஆண்டுகளுக்கு முன் யூதேயாவின் பட்டி தொட்டிகளிலெல்லாம் எதிரொலித்த மெசியா மெசியா என்ற குரலொலியின் ஏக்கப் பெருமூச்சே இதோ இந்த சத்தம். மீட்பரின் காலம் வந்துவிட்டது. காட்சி 1. வயதான யோவான் எதையோ சிந்திக்கிறார். இளமை மாறிவிட்டது. முதுமையின் விளிம்பில் இயற்கையான மரணத்தை நோக்கி ஏறத்தாழ 90 வருடங்களாக எபேசு நகரில் காத்து கொண்டிருக்கும் இவர் யார்? திருமுழுக்கு யோவானின் சீடர்களுள் ஒருவரா? இயேசுவோடு மிகுந்த நெருக்கம் கொண்ட 3 திருத்தூதருள் ஒருவரா? இயேசுவின் மார்போடு சாய்ந்து யார் ஓடினாலும் உம்மை விட்டு நான் ஓடமாட்டேன் என்று சிலுவையின் அடியில் நின்று மரியாவை தாயாக ஏற்றுக்கொண்டவரா? ஆம், அனைத்திற்கும் சொந்தக்காரர் இவரே. எல்லாவற்றிற்கும் மேலாக 3 கடிதங்களை வனைந்து 4ஆம் நற்செய்தியின் ஆசானாக திகழும் யோவான் நற்செய்தியாளரின் எண்ண அலைகளில் எழும் பின்னோக்கிய பயணம் இதோ உங்கள் பார்வைக்கு. காட்சி 2. யூதர்களுக்கும் யோவானை சார்ந்த யூத கிறிஸ்தவர்களுக்கும் இடையே மோதல் நடைபெறுகிறது. காட்சி 3. யோவான் இப்பிரச்சனைக்கு தீர்வு காண முயல்கிறார். காட்சி 4. திருமண விழா. 7 நாட்கள் நடைபெறும் திருமண விழாவில் ஆடலும் பாடலும் விருந்துண்ணலும் திராட்சை மது அருந்துதலும் இடம்பெறும். சிறப்பு விருந்தினர், பெரியவர், உறவினர் முதலில் இடம்பெறுவர் பந்தியில். ஆனால் ஏழை, எளியோர், ஒதுக்கப்பட்டோர், பிச்சை எடுப்போர் கடைசி பந்தியில் அமர்வர்.
மரியா உணவு உண்பவர்களை பார்க்கிறார். திராட்சை ரசம் தீர்ந்து விட்டதை பார்த்து ஏழை எளியவர்களுக்கு ஒரு நாளாவது கிடைக்கக்கூடிய திராட்சை ரசம் கிடைக்காமல் போவதை பார்த்து கலங்குகிறார். திராட்சை ரசம் அளிப்பது என்பது கடவுளின் செயல், மாட்சியின் செயல். மாட்சிமைப்படுத்துபவர் இறை தந்தை. நேரம் என்பது இயேசு மாட்சிமைப்படுத்தப்படும் நேரம். இயேசு இறந்து உயிர் பெற்றெழும் நேரம். மாட்சிமை முழுமையாக வெளிப்படும் நேரம். யோவான் 18 முதல் 21 அதிகாரங்களில் வெளிப்படும் நேரம்தான் இது. இயேசு அடக்கம் செய்யப்பட்டார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இவரே கடவுள், இவரே மெசியா. தன் மக்களை மீட்பதற்காக துன்புறும் ஊழியனாக அல்ல, வெற்றியின் நாயகனாக தன்னை கையளித்தவர். இனியும் ஐயமுண்டோ உங்களுக்கு? நம்புங்கள். மீண்டும் செல்வோம் கானாவூர் திருமணத்தில் மீட்பரின் காலத்து அரும் அடையாளம் காண. காட்சி 5. மீண்டும் திருமண விழா. அன்பானவர்களே, மீட்பரின் காலம் வந்துவிட்டது. இயேசு மெசியா, இறைமகன், கடவுள் என யோவான் உலகிற்கு காட்டிவிட்டார். நன்மை செய்பவர் கடவுள். வாழ்வில் விளிநிலையில் இருக்கும் எளியோரை நேசித்து மீட்பிற்காக தன்னை கையளித்த இயேசுவை பின்தொடர்ந்து உரிமைக்காக போராடிய ராணி மரியா இதோ. ஸ்டெயின் சுவாமி போன்றோரைப் போல் எளியோரின் துயர் துடைக்கும் மெசியாவாக மாற தயாரா? பசியுற்றோரின் நலம் காத்த அன்னை தெரசா போல் கருணையின் இறைவனை பிரதிபலிக்க முயல்வோமா?
கடல் கடந்து வந்து இந்திய மண்ணை முத்தமிட்டு சிலுவையை மயக்க மருந்தாக ஏற்று ஆணாதிக்க சமூகத்தில் துடிதுடித்த ஏழை இந்திய பெண்களின் அவலம் நீக்க தன் துன்பங்களை சாதனையின் சரித்திரமாக்கிய அன்னை மரிய ஜெர்த்ரூத்தின் உண்மை மகள்களாக வாழ்கிறோமா? வாருங்கள், இணைந்து எடுப்போம் உறுதிமொழி.